Hello viewers, welcome to Tickling Taste. முத்தான மூணு டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. பெண்களுக்கு உபயோகமான வீட்டுக்கு தேவையான குறிப்புகள் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப், ஊக்கு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நிறைய வீட்டில் வச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து நம்ம அதை பிரித்தோன்னேயுமே எங்கெங்கே போகுதுன்னே தெரியாது. அவசரத்துக்கு வெளியே கிளம்பும் போதோ இல்லை ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ ஆஃபீஸுக்கோ இங்கே ஃபங்க்ஷனுக்கோ கிளம்பும்போது பார்த்திங்கன்னா ஊக்கு கை கிடைக்கவே கிடைக்காது. அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் தான் என்ன அப்படின்னாக்க, வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வளையல் எடுத்துகிட்டு அந்த வளையலில் ஊக்கை பிரித்தோன்னுமே இந்த மாதிரி எல்லாத்தையும் பின் பண்ணி வச்சிடணும். அப்பப்போ தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த வளையலே நம்ம இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா ஊக்கு எங்கேயும் மிஸ் ஆகாது. ரொம்ப முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னாக்கா குழந்தைங்க காலைல ஸ்கூலுக்கோ இல்லை பெரிய பசங்க காலேஜுக்கோ ஆஃபீஸுக்கெலாம் கிளம்பும் போது ஊக்கு கேட்பாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேடி ரொம்ப டென்ஷன் ஆயிடுவோம். அந்த மாதிரி டென்ஷன் ஆகாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம எடுத்துக்கிறதுக்கு இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெளியே போகிறதா இருந்தாலும் கட்டாயமாக கைக்கு வந்து இந்த ஊக்கு அகப்படவே அகப்படாது. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும் உங்களுக்கு. பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் பார்ப்போம். ஆசையாக வாங்கிட்டு வந்த கண்ணாடி வளையல் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது நமக்கு சைஸ் பத்தலைன்றப்போ நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதை கொண்டு போய் திரும்பி கொடுத்தாலும் கடைக்காரர் நிறைய டைம் ரிட்டன் எடுத்துக்க மாட்டார். இதுக்கு ஒரு அருமையான தீர்வு என்ன அப்படின்னாக்கா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாலிதீன் கவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம கையில் போட்டு விட்டுட்டு நல்லா சுற்றிட்டு மெதுவாக இந்த வளையல் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாலு வளையல அஞ்சு வளையல நம்ம அப்படியே உள்ளே போடுறனால பார்த்திங்கன்னா அழகாக வழுக்கிட்டு போயிடும். பொதுவாகவே கைக்கு வளையல் பத்தலை அப்படின்னாக்கா நம்ம சோப்பு வச்சு போடுறது தான் பழக்கம். ஆனால் வெளியே போகிறதுக்காக நல்லா ட்ரெஸ் பண்ணி ரெடியாக இருக்கும்போது மேலெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி ஆகிடும், நம்ம ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சு போயிடும். இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கும் இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் கண்ணாடி வளையல் உடஞ்சி கையில் குத்திருமே அப்படிங்கிற பதட்டமும் இருக்காது. இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இது போல் டிப்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நெக்ஸ்ட் டிப் பார்ப்போம். இது நம்ம பாத்ரூமில் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு தான். பாத்ரூமில் எப்போ நம்ம வச்சுருக்கனாலும் இந்த சோப் பார்த்திங்கன்னா ஈரமாகவே இருக்கும். அதே போல் கீழே அடியிலையும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சோப்பாயிரும், தண்ணி ஊற்றி ஊற்றி சோப்பாயிரும். இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த சோப்பை காய வைக்கிறதுக்கு ஒரு அருமையான மெத்தட் இருக்குது. அது என்ன அப்படின்னாக்கா, ஒரு ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கிட்டு அந்த சோப்பு டப்பா மேலே இந்த சைடும் அந்த சைடும் போட்டு விட்டுறணும். போட்டு விட்டுட்டு அதுக்கும் மேலே இந்த சோப்பை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சோம் அப்படின்னாக்கா சோப்பு பார்த்திங்கன்னா கீழே படாமல் அழகாக காஞ்சிரும். சோப்பு டப்பாவே சும்மா சும்மா நம்ம கழுவிட்டு இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. முக்கியமாக வென்டிலேஷன் கம்மியாக இருக்கக்கூடிய பாத்ரூம், அதே போல் மழைக்காலங்களில் தொந்தரவு அதிகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிப் எல்லாம் பிடிச்சிருந்தா அவசியம் லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. Thank you for வாட்சிங்.